இது இந்த புதினா சட்னி எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் இப்போ சூப்பராக பார்ப்போம். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை மூணும் சேர்ந்து கலப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை எப்படி வறுத்து எப்படி செய்யறது, என்ன டேஸ்ட்டாக, தேங்காய் இல்லாத ரொம்ப டேஸ்ட்டாக, தேங்காய் இல்லாத, கடலப்பருப்பு இல்லாத, துவரம்பருப்பு இல்லாத சட்னி சூப்பர் டேஸ்ட்டில் சாதம், இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போதான் ஸ்கூல் கிளம்பியிருக்காங்க, எட்டரை மணி டான்னு கிளம்பிட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டு காலையில் தேங்காய் சேராதவங்க, தேங்காய் வேணாங்கிறவங்க சூப்பராக கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை மூணும் சேர்ந்து ஒரு சட்னி செய்யலாம். செம்ம சூப்பராக, எல்லாத்துக்குமே நல்லது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. தேங்காய் வேணாங்கிறவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு போடுங்க. கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன், நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், சீரகம் பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு நாலு மிளகு. இதில் வந்து புளி சின்னதாக ஒரு கொட்டை, இஞ்சி ஒரு கில்லு, பூண்டு அஞ்சு பூண்டு பல், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு ஆறு பல் சின்ன வெங்காயம் உரிச்சு முழுசாக, பூண்டு ஒரு இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சின்ன வெங்காயத்தில் நல்ல சத்து, பூண்டு நல்ல ஜீரண சக்தி. புளி சேராதவங்க இப்படி எண்ணெயில் போட்டு வதக்கி செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு செட் ஆகிடும். ஏன்னா புளி, தேங்காய் இதெல்லாம் நிறைய யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க கால் வலிக்கு. அதனால் நான் ஏன்னா இந்த கொஞ்சமாவது வச்சாதான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால புளி வந்து எண்ணெயில் வதக்கி நல்லா செஞ்சுட்டா அந்த எண்ணெயில் வதக்கி செஞ்சால் கால் வலிக்கு பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் புளி சேர்த்தாதவங்களாம் இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி கொஞ்சம் டேஸ்ட்டுக்காவது கொஞ்சமாக போட்டு வதக்கி செஞ்சுருங்க. நல்லா வந்துடுச்சு. ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். மிளகா உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ வச்சுக்கோங்க. நாங்கள் ரொம்ப காரம் கம்மியாக சாப்பிடுவேன். உளுத்தம்பருப்பு பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப்பு ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு நல்லா இதுலேயே பொன் நிறமாக வறுத்துக்கோங்க. மூணு நாலு தடவை புதினா புதினா ஒரு கை, கொத்தமல்லி ஒரு கை, கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு பத்து இலை எல்லாம் நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு முறை அலசி இந்த வடிகட்டுறதுல வடிகட்டி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா பொன் நிறமாக ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா கொட்டிட்டு, ஏன்னா இதோடைய தக்காளி இதெல்லாம் வறுத்திங்கன்னா நச நசன்னு ஆகிடும். புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போது இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்குவோம்.
நம்ம தக்காளி வதக்கணும். அதுக்கு முன்னையே தாளிக்கிறதுக்கு எடுத்துக்குவோம். கடலை எண்ணெய் ஊற்றி வைக்கணும். ஆயிடுச்சு. எல்லாம் ஸ்கூல் கிளம்புனால எனக்கு பிஸி. இப்போ கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயிலும் நிறையா சேர்த்தி கூடாதுன்ட்டாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு சின்ன ஸ்பூனில், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ரெண்டு சீரகம் போட்டுக்கோங்க, அந்த டேஸ்ட்டு. ரெண்டு உளுத்தம்பருப்பு, ரெண்டு கருவேப்பிலை. லைட்டாக உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா வேண்டாம். எனக்கு கேஸ் ட்ரபுளுங்கனால லைட்டாக ஒரே சிட்டிகை பெருங்காயம், அந்த வாசனைக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் வறுத்தோம்னா வானல் வந்து தக்காளி வறுத்த இதாகிடும். அதனால் தாளிக்கிறதுக்கு இப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் விளக்கி இல்லைன்னா இன்னொரு வானல் ரெடி பண்ணணும், அதுக்காக சொல்கிறேன். இதுனா சூடு அப்படியே இருக்குது, நமக்கு எல்லாமே கேஸ் மிச்சம், வேலை மிச்சம். இதுலேயே இப்போது குட்டி தக்காளி இருந்தால் ரெண்டு தக்காளி, நான் பெரிய தக்காளி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்குவோம். பாருங்க, எண்ணெய் சூடு வானல் சீக்கிரமாயிடும். இப்போ இந்த தக்காளியில் உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக மசிஞ்சிரும். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. இதுலேயே வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். சீக்கிரம் வேலை மிச்சம், கேஸ் மிச்சம். இல்லைன்னா நாம் இன்னொரு வானல் எடுத்து அதை தாளித்து அதை விளக்கிட்டு எல்லாமே மிச்சம், தண்ணி மிச்சம், சோப்பு தூள் மிச்சம். நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வானல்லே இருக்கட்டும். இதெல்லாம் இப்போது ஜாரில் போட்டு, சின்ன ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு இதை ரெண்டு ரோல் ஓட்டிக்கோங்க. இந்த இந்த இதை மட்டும் வரு இதை ஃபஸ்ட்டு அரைச்சி ஒரு ஒரு ரெண்டு ரோல் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது தக்காளி எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிருங்க. இது இப்போ ரெண்டு ரோல் ஓட்டிகிட்டு வந்துடுவோம். ஓட்டிகிட்டு அதுக்கப்புறம் இந்த தக்காளி புதினாலாம் ஒன்றா அரைச்சிக்குவோம். ம் பாருங்க, இது மாதிரி ஓட்டிகிட்டு வந்து சும்மா ரெண்டு ரோல் இப்படி அப்படி இதை போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த வானலில் இருக்க தண்ணி இப்போ கழுவி ஊற்றி அரைங்க, இல்லைன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. பாருங்கள், வானலில் எவ்வளோ ஒட்டிக்கிட்டு இருக்குது. இதுலேயே தண்ணி அலசி ஊற்றி நம்ம இப்போ சட்னி அரைச்சிக்கலாம். சும்மா ஒரு கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சூடாக இருக்குது அப்படியே விட்டோம். அதுக்குள்ளே இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதுலேயே ஊற்றி அரைச்சிக்கோங்க. சட்னி ரெடி. சூப்பர் சட்னி பாருங்கள். கொஞ்சம் மர மரன்னு அரைச்சிக்கோங்க. நம்ம சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. செம்ம செம்ம செம்ம.
இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஜாரில் இருக்கிறத அலசி ஊற்றிக்கோங்க. மத்தியானம் சாப்பாட்டுக்கு, நைட்டு டிஃபனுக்கு எனக்கு எனக்கு மட்டும், அவனுக்கெல்லாம் மொச்சக்கொட்டை குழம்பு. சரி, இது ரொம்ப இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சீசனு நல்லா கம்மியாக தான் கிடைக்குது. கட்டு பெரிய கட்டே இருபது ரூபா தான், ரொம்ப பெருசாக இருக்கிறது இருபது ரூபா தான். அதனால் வாங்கி இது மீதியானா கூட ரெண்டு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுத்து லைட்டாக சூடு பண்ணி பண்ணி சாப்பிட்லாம். வாங்க, சூப்பராக புதினா சட்னி ரெடி. கொத்தமல்லி புதினா சட்னி காலையில் பிஸியில் இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சாதத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சைடிஷாக கூட சாப்பிட்லாம். புளி சாதம், லெமன் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். இப்போ நான் கருப்பரிசிக்கு வச்சு தொட்டு சாப்பிட போகிறேன். இவ்வளோ கெட்டியாக வேணா வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஜாரு இருக்கிறதுக்கு அலசி ஊற்றி கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இது இந்த புதினா சட்னி எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் இப்போ சூப்பராக பார்ப்போம். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை மூணும் சேர்ந்து கலப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை எப்படி வறுத்து எப்படி செய்யறது, என்ன டேஸ்ட்டாக, தேங்காய் இல்லாத ரொம்ப டேஸ்ட்டாக, தேங்காய் இல்லாத, கடலப்பருப்பு இல்லாத, துவரம்பருப்பு இல்லாத சட்னி சூப்பர் டேஸ்ட்டில் சாதம், இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும்.